AARTHI VLOG நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள், அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய ஒரு நாளாக மாறட்டும். காலையிலே எழுந்திருச்சு இன்னைக்கு நமக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடக்குமா அப்படின்னு நினச்சிட்டு இந்த பதிவை பார்க்குறீங்க இல்லையா? பாசிட்டிவாக உங்களுக்கு இன்னைக்கு ஒரு குட் நியூஸ் வரப்போகுது. அந்த குட் நியூஸை பார்த்த உடனே எனக்கு ஒரு முறை வந்து உங்கள் அன்பை தெரியப்படுத்திடுங்க. கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் காத்துட்ருக்கு. All the best. So நம்ம வாழ்க்கையில் வந்து எதெல்லாம் முக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா, அடிப்படை தேவைகளாகிய உணவு, உடை, இருப்பிடம் அப்படின்றதெல்லாம் நமக்கு ரொம்ப முக்கியம்ன்றது தெரியும். இதை தாண்டி நம்ம அறிவை வளர்த்துக்கிறதுக்கும் நம்ம வாழ்க்கையை நல்வழிப்படுத்திக் கொள்வதற்கும் ஒரு சில விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் வந்து நம்ம பெரியவங்க அதை தான் வந்து பழமொழியாகவே சொல்லியிருக்காங்க. எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எண்ணும் எழுத்தும் நம்ம கண்ணுக்கு சமமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எழுத்து அப்படின்றது படிப்பை குறிக்கக்கூடியது. எண் அப்படின்றது படிக்காதவங்க கூட அவங்க வாழ்க்கையில கண்டிப்பாக ஏதேனும் ஒரு இடத்துல எண்ணை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த ரெண்டுமே இல்லாமல் அறிவு சார்ந்த ஒரு வாழ்க்கையை நம்மளால வாழவே முடியாது. இந்த எண்ணுக்கும் எழுத்துக்கும் அவ்வளோ ஒரு பலம் உண்டு. குறிப்பாக எழுத்து அப்படின்றதையும் கடந்து எண்ணுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வீரியத்தன்மையே உண்டு அப்படின்னு சொல்லலாம். நம்பர்ஸ் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கையே வந்து நம்பர்ஸ்னால ஆனதுதான். அது நீங்கள் ஆன்மீகமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அறிவியலாக எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த வகையில் நீங்கள் போனீங்கனாலும் எண்களை விட்டுட்டு நம்மளால் எதையுமே வந்து செய்யவே முடியாது. இப்போ ஒரு மனிதர் இருக்காரு, அவருக்கு ஒரு பெயர் இருக்குது அப்படின்னா அந்த பெயரில் எத்தனையோ நபர்கள் இருக்கலாம். குமரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எத்தனையோ பேர் குமரன்ற பெயர்ல இருப்பாங்க. கார்த்திகேயன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எத்தனையோ பேர் கார்த்திகேயன்ற பெயர்ல இருப்பாங்க. அமுதா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எத்தனையோ பேர் அந்த அமுதான்ற பெயர்ல இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பெயர்கள் நிறைய இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. ஆனால் எண் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அதை வந்து கண்டிப்பாக நம்மளால தனித்துவப்படுத்தி காட்ட முடியும். இப்போ வீட்டு எண் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரே வீட்டு எண்ணில் 10 வீடுகள் கண்டிப்பாக இருக்கவே முடியாது. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய ஆதார் எண் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே மாறக்கூடிய ஒரு எண்களாக தான் இருக்கும். பேன் கார்டாக இருக்கலாம், எந்த எண்ணாக இருந்தாலுமே ஒவ்வொருத்தருக்குமே ஒரு தனித்துவ எண்ணாக தான் இருக்கும். அவ்வளோ ஏன் கம்ப்யூட்டரில் போய் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாங்க கூட ஒவ்வொன்றுத்துக்குமே தனித்துவமான கோடிங் தான் வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க. அது தனித்துவமான எண்களாக தான் இருக்கும். ஸோ அந்த எண்ணுக்கு அப்படின்றது அவ்வளோ ஒரு பவர் உண்டு. அந்த எண்ணுக்கான சக்தி அப்படின்றது நிலைச்சிருக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அதே மாதிரி எண்ணிற்கு இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எண்ணிற்கும் ஒவ்வொரு விதமான குணாதிசயங்களும் உண்டு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றத ஓரளவுக்கு நீங்கள் வந்து யூகம் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா ஒரு மனிதனை வந்து எதை வச்சு கணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்களை வச்சு தான் கணிக்கிறாங்க. ஜாதகமே இல்லைங்க, எனக்கு ஜாதகமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கிட்ட பிறந்த தேதி, மாதம், பிறந்த வருஷம் கேட்டுருவாங்க. அதன் பிறகு பிறந்த நேரம் கேட்டுருவாங்க. இது எல்லாமே எதனால் ஆனதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லாமே எண்களால் ஆனதுதான். இந்த நான்குமே தெரிஞ்சிட்டனாலே அவங்களுடைய ஜாதகத்தை திருப்பி எடுத்துடலாம். எடுத்து அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்றத அவங்களுக்கு கணித்து சொல்லிட முடியும். ஸோ இந்த எண்களை வச்சு தான் வாழ்க்கையில எல்லா இடங்கள்லையும் எல்லாமே நடந்துட்டு இருக்கு.
எல்லா விதமான சப்ஜெக்ட்ஸாக இருக்கட்டும், எல்லா விதமான எக்ஸ்ட்ரா கரிக்குலராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எண்கள் இல்லாமல் நம்மளால் பண்ணவே முடியாது. பணமாக இருந்தால் கூட அதில் எண்கள் இருக்குது, அந்த எண்ணுக்கான மதிப்பை தான் நம்ம வந்து பணமாகவும் பார்த்துட்ருக்கோம். அப்படிப்பட்ட எண்களை வச்சு தான் இன்றைய பதிவு அமைய போகுதுங்க. ஸோ இன்னைக்கு ஒவ்வொரு எண்ணில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்க போகுது, எப்படிப்பட்ட குணங்களை கொண்டவராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். அதுவும் 1லிருந்து 9 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்கள், ஒவ்வொரு எண்ணிற்கும் இருக்கக்கூடிய தனித்துவம் என்ன, சிறப்பம்சம் என்ன, குணாதிசயம் என்ன, அந்த எண்களில் பிறந்தவர்களுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ 1லிருந்து 9 வரைக்கும் பார்த்துட்டாலே போதும். மற்ற இரட்டை எண்களை எல்லாமே கூட்டுத்தொகையில் கொண்டு வந்து அந்த ஒற்றை எண்ணில் எதில் முடியுதோ அந்த எண்ணுக்கான குணாதிசயங்கள் தான் அவங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். உதாரணத்துக்கு 1ஆம் எண்ணிற்குரிய குணாதிசயம் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி 11ஆம் எண்ணிற்குரிய குணாதிசயம் அப்படின்னா 11னா 1 கூட்டல் 1, 1 + 1 என்ன 2. ஸோ அவங்களுடைய கூட்டுத்தொகை என்ன, அந்த எண்ணினுடைய கூட்டுத்தொகை 2. ஸோ இரண்டாம் எண்ணிற்குரிய குணாதிசயம் தான் இந்த 11ஆம் எண்ணிற்கும் உரியவங்களுடைய குணாதிசயமாக அமைஞ்சிருக்கும். ஸோ இது பொதுவான குணாதிசயங்கள் என்ன, பொதுவான இவங்களுடைய தனித்தன்மைகள் என்னென்னவாக இருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ 1ஆம் எண்ணிலிருந்து 9ஆம் எண் வரை 1 to 9 வரைக்கும் என்னென்ன அப்படின்றத வரிசையை பார்த்துடலாமா? ஸோ நம்பர்ஸினுடைய குணாதிசயங்கள் நான் சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் பிறந்த தேதி என்ன தேதியோ அந்த தேதிக்கான தனித்துவமும் குணாதிசயங்களையும் நான் இப்போ வந்து சொல்ல போகிறேன். இப்போ டேட் ஆஃப் பர்த் அப்படின்னு சொன்னோம்னா அதில் வந்து இது டேட் இருக்கும், மந்த் இருக்கும், இயர் இருக்கும். நான் அது சொல்லலை, உங்களுடைய பிறந்த தேதி மட்டும்தான் நான் சொல்கிறேன். உங்கள் பிறந்த தேதிக்கான உங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல நான் சொல்ல போது நம்பர் 1, எண் 1, 1, 10, 19, 28. ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவர்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். ஸோ இந்த தேதிகளில் இருக்கக்கூடியவங்க ஆளுமை நிலையில் இருக்கணும்னு நினைப்பாங்க, தலைமை பண்பில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் இந்த தேதியில் கண்டிப்பாக பிறந்திருப்பாங்க. இவங்களுக்கு எப்போவுமே வந்து தனக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவர்களை வந்து வச்சு அவங்களுக்கு நல்ல வேலை வாங்க தெரியும். இவங்களுக்கு இவங்க வேலை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்போ ஒரு தொழிலை எடுத்து நடத்துகிறாங்க அப்படின்னா அந்த தொழிலுக்கான முதலாளியாக தான் இவங்க இருப்பாங்களே தவிர இவங்களால யாருக்கு கீழேயுமே போய் வேலை பார்க்கறது அப்படின்றது முடியாது. ஒரு தொழிலாளியாக நின்று நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னா கூட கொஞ்ச நாள் தான் அதில் அவங்களால இருக்க முடியும். உடனடியாக அதிலிருந்து அவங்க வெளியில வந்துட்டு தான் தலைமை நிலையில இருக்கணும், தனக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவர்களை நல்லா கவனிச்சுக்கணும் அப்படின்ற அந்த ஆளுமை திறன் இருக்கக்கூடியவங்களாக தான் இந்த 1ஆம் எண்களில் பிறந்தவர்களுடைய குணாதிசயமாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க எப்பவுமே மகிழ்ச்சியை விரும்பியவர்களாக இருப்பாங்க. அவங்கள சுற்றி எப்பவுமே மகிழ்ச்சியா வச்சுக்கணும், அவங்கள மகிழ்ச்சியா வச்சுக்கணும் அப்படின்றதுல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஏதேனும் ஒரு இடத்துல வந்து மகிழ்ச்சி இல்லாத ஒரு நிலை இருக்கு, தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாமே வந்து நம்ம கிட்ட ஏதாவது பிரச்சனைகளையே பேசிக்கிட்டு இருக்காங்க, நம்ம மனசை வந்து மகிழ்ச்சியா வைக்க விரும்பல அப்படின்னு இருந்தா அந்த இடத்துல இவங்க இருக்கவே மாட்டாங்க. தன்னுடைய மகிழ்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை யாராலையுமே வந்து கெடுத்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. மகிழ்ச்சி சூழ்ந்த இடத்துல இவங்க இன்னும் மகிழ்ச்சியா இருப்பாங்க. மகிழ்ச்சி இல்லாத இடத்துல இவங்களை இவங்க அவாய்ட் பண்ணிட்டு தன்னுடைய மகிழ்ச்சிக்கு மிக முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ஆக்சுவலாக இது ரொம்ப நல்ல விஷயம் தான். ஏன்னா நம்மளை நாம மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டாதான் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இடத்தையும் நம்ம அப்படி வச்சுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் ஆளுமை தன்மைக்கான ஏற்ற நபர்கள் தான் எண் 1 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 1, 10, 19, 28 இந்த தேதிகளில் பிறந்தவர்களாக இருப்பாங்க. எண் 2ற்கான குணாதிசயம், அதாவது 2, 11, 20, 29 இந்த தேதிகளில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இவங்க வந்து கற்பனை வளம் மிகுந்தவர்களாக இருப்பாங்க. அதாவது கலை போன்ற துறைகளில் வந்து ரொம்பவும் சிறப்பாக இருப்பாங்க. குறிப்பாக சொல்லணும்னா பேச்சுக்கலையாக இருக்கட்டும், ஓவியம் வரைதலாக இருக்கட்டும், இல்லை வந்து ஏதேனும் ஒரு கதை சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஆர்ட் சைடில் வந்து ரொம்ப ரொம்ப திறமையானவர்களாக, கற்பனை வளம் மிகுந்தவர்களாக வந்து எப்போவுமே ஜொலிச்சிட்டு இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அழகை ரசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அழகாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. தான் எப்போவுமே அழகாக இருக்கணும், அழகான விஷயங்கள் மேலே இவங்களுடைய பார்வை வந்து சென்று கொண்டே இருக்கக்கூடிய ஒரு குணாதிசயம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி எப்போவுமே வந்து இரட்டை மனநிலையிலேயே இருப்பாங்க. ஒரு குழப்ப நிலை உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கணும். டிசிஷன் அப்படின்றத எடுக்கும் பொழுது ரெண்டு விதமாகவே யோசிப்பாங்க. இப்படி நடந்தால் இப்படி இருந்துக்கலாம், இப்படி நடந்தால் இப்படி இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இரட்டை மனநிலை கொண்டவர்களாக இருப்பாங்க. ஏன்னா இவங்க சந்திரன் ஆதிக்கத்தில் இவங்க இருக்கிறதுனால அந்த மனக்குழப்பம் அப்படின்றது எப்பொழுதுமே வந்து இவங்க கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து 2 அப்படின்ற அந்த எண்ணில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்களாக இருக்கும். ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த 2 அப்படின்ற அந்த எண், 2 கூட்டுத்தொகை 2 வரக்கூடிய அந்த எண்ணில் பிறந்தவர்கள் வந்து ரசனை மிகுந்தவர்களாக இருப்பாங்க. எந்த இடத்துல ரசனை இருக்கோ அந்த இடத்துல தான் கற்பனை, கவிதை, கலை இது எல்லாமே வந்து உருவெடுத்து வரும். அது மட்டும் இல்லாமல் அழகையும் வந்து ரொம்ப நேசிப்பாங்க. நம்ம பார்க்கக்கூடிய பார்வையிலிருந்து வேறுபட்ட ஒரு அழகான பார்வையாக அவங்களுடைய பார்வை இருக்கும். இவ்வளவு இருந்தாலுமே மனநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே இரட்டை மனநிலையில இருந்துட்டு இருக்கும் சந்திரன் ஆதிக்கம் அப்படின்றதுனால. ஸோ இவங்களுடைய குணாதிசயங்கள் இப்படியாக அமைஞ்சிருக்கு. இதில் இது சரியா இருக்கு அப்படின்னா நீங்க பாருங்க, பார்த்துட்டு லைக் எனக்கு கொடுங்க. எண் 3, அதாவது 3, 12, 21, 30 இந்த எண்களில் பிறந்தவர்களாக இருக்கிறவங்களுக்கான குணாதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். எதையாவது ஒன்று எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. குறிப்பாக வந்து உயர் பதவி மீது வந்து ரொம்ப ஆசை இவங்களுக்கு ஏற்பட்டுட்டே இருக்கும். உயர் பதவியில் ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய அறிவுரைகள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய விஷயங்களை வந்து இதை இப்படி பண்ணலாமே அப்படி பண்ணலாமேன்னு யூகத்தின் பால் இவங்க வந்து நிறைய விஷயங்களை நமக்கு எடுத்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு அப்படின்னு வரும்பொழுது எப்படி யோசிக்கிறாங்களோ அதை விட மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுவது அப்படின்றதுல ரொம்பவுமே வந்து ஆர்வம் காட்டுவாங்க. நிறைய அட்வைஸ் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி எதையுமே வந்து யோசிக்கணும், இன்னும் டெப்த்தாக இதை வந்து எப்படி யோசிக்கலாம், இதை வேற மாதிரி எப்படி திங்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மெல்லாம் பார்க்காத ஒரு கோணத்தில் இவங்க வந்து அதை பார்த்து யோசிப்பாங்க. அதே மாதிரி புதிய விஷயங்கள் ஏதாவது வந்து கண்டுபிடிக்கணும், இல்லை இந்த விஷயங்கள் இவங்க ஏதோ ஒன்று மறைக்கிறாங்க, அது என்ன, நம்ம எப்படியாவது அதை வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்டுபிடிக்கிறது, புதிதாக ஒரு விஷயத்தை இன்னோவேட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல இவங்களுடைய ஆர்வம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ பதவி உயர்வுக்கு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி எல்லாமே வந்து பாசிட்டிவிட்டியாக இவங்களுக்கு நடக்கணும் அப்படின்றதுலையும் ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே எண் 3 அப்படின்ற அந்த கூட்டுத்தொகையில பிறந்தவர்களுடைய குணாதிசயங்களாக அமைஞ்சிருக்கு. எண் 4ல பிறந்தவர்களுடைய குணாதிசயங்களை பற்றி இப்போ நம்ம பார்க்க போறோம். அதாவது 4, 13, 22, 31 இந்த தேதிகளில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள். இவங்க வந்து எப்பவுமே யுனிக்கா இருப்பாங்க, தனித்துவமா இருக்கும். இவங்களுடைய குணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தனித்துவமா, 10 பேர்ல 10 பேர் இல்லை ஒரு 100 பேர்ல இவங்க ஒருத்தரா தனித்துவமா வந்து திகழ்வாங்க. கண்டிப்பா அந்த யூனிக்னஸ் அப்படின்றத இவங்க கிட்ட பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இப்போ ஏதேனும் ஒரு கருத்து சொல்றோம் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு விஷயமா தான் இவங்க நமக்கு எடுத்து சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து அவங்க வேற கண்ணோட்டத்தில் வேற பார்வையில தான் அவங்களுடைய பதில் இருக்குமே தவிர நம்ம சொல்ற விஷயத்தை அப்படியே நெருங்கி அதை ஒத்து போற மாதிரியான விஷயங்களை ஒத்துக்கவே மாட்டாங்க. ஸோ நம்ம ஏதாவது ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு வந்து ஆப்போசிட்டான ஒரு கருத்துக்களை தான் நம்ம கிட்ட எடுத்து முன் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது வந்து இன்னொரு குணாதிசயமாக இவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா இந்த 4 கூட்டுத்தொகையில பிறந்தவங்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்பு, வெளிநாடு சுற்றுலா போயிட்டு வர்றது, வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டிஸ், இது எல்லாமே ரொம்ப ஈஸியாக அவங்கள தேடி வரும். அவங்க வந்து இது பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது ஈஸியாக அவங்க கைக்கு வந்துடும். அந்த மாதிரி வெளிநாடு போவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கை கொடுக்கும், ஈஸியாக இவங்க கிட்ட வந்து சேர்ந்துடும். தன்னை தானே உணரணும் அப்படின்றதுல வந்து ரொம்ப முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தன்னை தானே உணரணும் அப்படின்றதுல அந்த தேடல்ல வந்து ஈடுபட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதே சமயத்துல இவங்க கிட்ட ஒரு நிலைத்தன்மை அப்படின்றது இருக்கவே இருக்காது. ஒரு முறை ஒரு விஷயத்தை உறுதியாக நம்ம கிட்ட சொல்லியிருப்பாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு போய் பார்த்தீங்கன்னா இல்லை இது இப்படி மாறத்துக்கு கூட சான்சஸ் இருக்குல்ல, ஓகே ஓகே ஆமா இது இப்படி கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத மாறிடுவாங்க. ஸோ அந்த நிலைத்தன்மை அப்படின்றது இவங்க கிட்ட கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அவங்களுடைய மனநிலை வந்து அந்த நிலை மாறிக்கிட்டே வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுதான் வந்து இவங்களுடைய குணாதிசயங்களாக வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ தனித்துவமான எண்ணாகிய 4ல பிறந்தவர்கள் தனித்துவமாக எப்படி செயல்படுவாங்களோ அதே மாதிரி ஏதேனும் ஒரு விஷயத்துல நம்ம புரட்சி செஞ்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ரொம்ப முனைப்பா செயல்படுவாங்க, வெற்றியும் காணுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட புரட்சி மிகுந்த தனித்துவமான குணம் கொண்டவர்களாக தான் இந்த எண் 4 கூட்டுத்தொகையில பிறந்தவர்கள் இருப்பாங்க. அவங்களுடைய குணாதிசயங்களை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்க எண் 4 கூட்டுத்தொகையில பிறந்தவரா நான் சொன்ன இந்த விஷயம் உங்களோட ஒத்து போகுதா? All the best. 5ஆம் தேதியில பிறந்தவர்கள், அதாவது 5, 14, 23 இந்த தேதிகளில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இவங்க வந்து எப்பவுமே வந்து அறிவை கொண்டு தான் வந்து செயல்படுவாங்க. அறிவு என்ன சொல்லுதோ அறிந்து ஆராய்ந்து அதன் பிரகாரம் தான் வந்து இவங்க செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பணம் சம்பாதிக்கிறதுல ரொம்ப குறிக்கோளா இருப்பாங்க. பணம் வந்து எப்படியாவது நம்ம வந்து பணத்தை ஈட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணம் சம்பாதிக்கிறதுல ரொம்ப திறமையானவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி கால்குலேட்டிவ் மைண்டாக இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு மேக்ஸ் இந்த மாதிரியான நாலேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து பிளான் பண்ணணும், என்கிட்ட இவ்வளோ தான் பட்ஜெட் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப அழகாக அதை வந்து கால்குலேட் பண்ணி நமக்கு கொடுத்துடுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ஆராய்ந்து பார்த்து செயல்படணும் அப்படின்றதுல ரொம்ப வந்து குறிப்பாகவும் முனைப்பாகவும் இருப்பாங்க. உலகத்தை ஒரு முறையாவது சுற்றி பார்த்துடணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்றது இவங்களுடைய மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். எக்ஸ்ப்ளோர் பண்ணால் அவங்க வாழ்க்கை வந்து ஃபுல்ஃபில்டாக இருக்கும்ன்ற மாதிரியான மனநிலை கொண்டவர்களாக இருப்பாங்க. ஸோ உலகத்தை சுற்றி பார்க்கணும், ஏதேனும் ஒரு புதிய இடத்த போய் பார்த்து அங்கேருந்து நிறைய விஷயங்களை வந்து அப்சர்வ் பண்ணிக்கணும் அப்படின்றதுல ரொம்ப ஆர்வம் செலுத்துவாங்க. இது எல்லாவற்றிற்கும் மேலே இவங்க பிஸ்னஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக வேறு லெவலில் வருவாங்க. அந்த அளவுக்கு இவங்க கிட்ட வந்து நாலேஜ் நிறையா இருக்குது, கால்குலேட்டிவ் மைண்ட் இருக்குது. அப்படின்றதுனால தொழில் அப்படின்றது இவங்களுக்கு மிகவும் கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இது எல்லாவற்றிற்கும் மேலாக இவங்களுடைய குணநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடத்திற்கு ஏத்தாறு போல வளைஞ்சு நெளிஞ்சு கொடுப்பாங்க. ஸோ ஒரு இடத்துக்கு போகிறோம், அங்கே வந்து எல்லாம் வந்து கோபமான மனநிலையில் இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் அப்படியே சாந்தமாக அந்த கோப மனநிலையை மாற்றி அந்த சூழலையே மாற்றி அந்த விஷயத்தை தனக்கு வசப்படுத்திக்கக்கூடிய அளவுக்கு வளைந்து நெளிந்து தரக்கூடியவர்களாக இருப்பாங்க. குறிப்பாக சொல்லணும்னா இந்த உலகத்திற்கு பொருத்தமான மனிதர்களாக இருக்கக்கூடியவங்களாக இருக்கக்கூடியவங்க இந்த 5ஆம் எண்ணில் பிறந்தவர்கள். நீங்களா இருந்தீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயங்கள் உங்களோடு பொருந்துதா அப்படின்றத மேட்ச் பண்ணி பாருங்க. 6ஆம் எண்ணில் பிறந்தவர்கள், அதாவது 6, 15, 24 இந்த தேதிகளில் பிறந்தவர்களுடைய குணாதிசயம், இவங்க வந்து சுகபோக வாழ்க்கையை வந்து விரும்புவாங்க. சொகுசான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்களும் அழகாக இருப்பாங்க. அழகான விஷயங்கள் எல்லாமே வந்து இவங்களை ஈர்க்கும். இவங்களுக்கு உடனே அங்கே அவங்களுக்கு அட்டென்ஷன் போயிடும். ஸோ அழகான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் பேச்சாற்றல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த பேச்சாளராக வந்து இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அசுர வேகத்தில் கற்றுக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்குன்னு டைம் கொடுக்கணும் அப்படின்லாம் இல்லை, எவ்வளோ குயிக்காக கற்றுக்க முடியுமோ அசுர வேகத்தில் கற்றுக்கணும்னு நினைப்பாங்க. நினைக்கிறது மட்டும் இல்லாமல் அதை கற்று காமிச்சு சாதிக்கவும் செய்வாங்க. ஸோ ஒரு விஷயத்தை வேகமாக கற்றுக்கணும்னு நினைக்கிறது மட்டும் இல்லாமல் அதை அவங்களால கற்றுக்கவும் முடியும். அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இருக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. அழகு சார்ந்த எல்லா விஷயங்களையுமே வந்து ரொம்ப விரும்பி பார்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இதுதான் வந்து இந்த எண் 6ற்குரிய ஒரு தனித்துவமான குணங்களாக இருந்துட்டு இருக்கு. ஸோ 6க்குரியவர்களுக்கும் அழகுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அந்த அழகு அப்படின்றது உள்ளழகாகவும் இருக்கலாம், வெளி அழகாகவும் இருக்கலாம். மொத்தத்தில் அழகான எந்த விஷயமாக இருந்தாலும் அதை ரசிக்கக்கூடிய ரசனை மிகுந்தவர்களாக இவங்க திகழ்றாங்க. 8ஆம் எண்ணில் பிறந்தவர்கள், அதாவது 8, 17, 26 இந்த எண்களில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இவங்க வந்து எப்பவுமே உறவுகளோடு ஒன்றி இருக்கணும், எல்லா உறவுகளுக்கும் மத்தியில் இருக்கணும், உறவுகள் எல்லாம் ஒன்று கூட்டி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விருப்பப்படுவாங்க.
ஆனால் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சு தனக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மையை வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு சின்ன விஷயமா இருக்கும், ஆனால் அது அவங்க மனசுக்குள்ள இருந்து அது அவங்களுக்கு வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு செயல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக இறங்கினாலும் அந்த செயல் முடிகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாமதமாக தான் முடியும். ஸோ அதனால நமக்கு எதுவாக இருந்தாலும் ஏன்டா இப்படி நடக்குது அப்படின்னு நினைச்சுக்கிறத விட இப்படிதான் நடக்கும், ஆனால் நடக்கட்டும் அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் பொறுமை காத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். ஸோ எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் டிலே அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். 8ஆம் எண் இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஏன்னா இவங்க எப்போவுமே சீக்ரெட்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ரகசியம் அப்படின்றது இவங்க கிட்ட சொன்னீங்கன்னா இவங்களை தாண்டி வெளியில போகவே போகாது. தன்னுடைய ரகசியத்தையும் யாருக்கிட்டையும் சொல்லிக்க மாட்டாங்க. யாராவது இவங்க கிட்ட ரகசியமா ஏதாவது ஒரு விஷயம் சொல்லியிருந்தாலும் அந்த ரகசியம் கம்பீரமாக காக்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு மர்மம் நிறைந்த நபராக தான் இருப்பாங்க. நீங்க வெளியில இருந்து பார்த்தாலே இந்த மனுஷனை புரிஞ்சுக்கவே முடியலையே, ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கு இந்த மனுஷனை புரிஞ்சுக்கிறதுக்கு, ரொம்ப மர்மமான ஒரு மனுஷனா இருக்காரே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவங்க கண்டிப்பா 8ஆம் எண் கூட்டுத்தொகை இருக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. இவங்களுக்குமே வந்து கொஞ்சம் ரெட்டை மனநிலை இருந்துகிட்டே இருக்கும். செய்யலாமா வேணாமா, விட்டுடலாமா விட வேண்டாமா அப்படின்ற ஒரு அந்த ரெட்டை மனநிலை உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த குணாதிசயங்கள் நிறைந்தவர்கள் தான் 8ஆம் எண்ணில் பிறந்தவர்களாக இருப்பாங்க. எண் 9, 9, 18, 27 இந்த எண்களில் பிறந்தவர்களுடைய குணாதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு கொஞ்சமாக நீங்கள் அன்பு கொடுத்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு அடிமையாக மாறிடுவாங்க. அன்புக்கு ஏங்கக்கூடியவர்களாக தான் வந்து இவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ அதனால் இவங்க கிட்ட மட்டும் அன்பை காமிச்சு தயவு செய்து ஏமாத்திரவே ஏமாத்திராதீங்க. அன்புக்கு ஏங்கக்கூடியவர்கள், அன்புக்கு அடிமையாகக்கூடியவர்களாக இந்த எண்ணில் பிறந்தவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு தினம் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்துகிட்டே இருக்கும், ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் அந்த ப்ராப்ளத்துலேருந்து எப்படியாவது வெளியில வந்துடணும், இந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியில வந்தே தீருவேன்னு சொல்லிட்டு இவங்களும் போராடிக்கிட்டே இருப்பாங்க. தொடர்ந்து போராடி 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 இந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியில வந்தே தீருவேன் அப்படின்ற அந்த விடாப்பிடியான எண்ணத்துல வந்து கண்டிப்பா இருந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து என்ன மாதிரியான ஒரு தொழில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலம் சார்ந்த தொழில், குறிப்பாக ரியல் எஸ்டேட் இந்த துறையில இருக்கக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது ப்ராஃபிட்டபிளான ஒரு பிஸ்னஸாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ரியல் எஸ்டேட் துறையை சூஸ் பண்ணுறீங்க, என்ன அறியாமே நான் இந்த துறையை சூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா அது உங்கள் எண் உங்களுக்கு சூஸ் பண்ணி கொடுத்த ஒரு துறையாக இருக்கும். கண்டிப்பாக அந்த துறையில நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இன்னொன்று, நீங்கள் சொந்தமாக சுயமாக சிந்திச்சு செயல்படணும் அப்படின்னு நினைப்பீங்க. பட் உங்களால் வந்து அது முழுமையாக டிசிஷன் எடுக்க முடியாது. யாரோடைய சப்போர்ட் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் டிசிஷன் எடுக்கிறதுக்கு கூட யாரோடைய சப்போர்ட் உங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா உங்களால் சொந்தமாக டிசிஷன் எடுக்கவே முடியாது. ஸோ அன்பாக நம்பிக்கையான நபர்களை உங்கள் பக்கத்தில் வச்சுக்கோங்க. அவங்க காட்டக்கூடிய அன்பு உண்மையான அன்பா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக இந்த 9ஆம் எண்ணில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்களில் நான் சொன்ன இந்த விஷயங்களில் ஏதேனும் ஒரு விஷயம் நிச்சயமாக அமைந்திருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த எண்கள் எல்லாமே ஆண் பெண் இருவருக்குமே பொதுவான குணாதிசயங்களான எண்களை தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். 1லிருந்து 9 வரைக்கும் சொல்லியிருக்கேன். பிறந்த தேதியினுடைய கூட்டுத்தொகையை வச்சு இந்த 1லிருந்து 9ல எந்த எண் நீங்க அப்படின்றத பார்த்து நான் சொன்ன இந்த குணாதிசயங்கள் உங்களுக்கு அது பொருந்தி இருக்கு அப்படின்னாலுமே, மேற்கொண்டு உங்களுக்கு ஏதேனும் விஷயங்கள் இருக்கு, இதுவுமே இந்த எண்ணுக்குரியது தான் அப்படின்றதையும் நீங்க உணர்ந்திருக்கீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா இருந்தது. நானும் இந்த விஷயத்தை எனக்கு தெரிந்த நபர்கள் மூலமாக தெரிஞ்சுக்கும் பொழுது என்னுடைய நண்பர்கள், என்னுடைய எண், இது எல்லாத்துக்குமே என்னென்ன வருது அப்படின்றத வியந்து பார்த்தேன். அதில் பல விஷயங்கள் எனக்கு பொருந்தி இருந்தது. ஸோ இதை நான் மட்டும் சந்தோஷப்பட்டு எக்ஸைட் ஆகி நான் மட்டும் தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்குமே இதை தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ இந்த பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாருக்கு வேணாலும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களுமே அவங்களுடைய எண்ணுக்கான குணாதிசயம் என்னன்னு பார்த்துட்டு எஸ் இது கரெக்ட் தான் அப்படின்றத உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. அப்படி தெரியப்படுத்துனாங்கன்னா உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமாக எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி சுவாரஸ்யமான பல பதிவுகளோடும் பயனுள்ள பல பதிவுகளோடும் தொடர்ந்து நம்ம சந்திக்கலாம். நன்றி.